வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஈழத்தமிழர் பிரச்சனை இம்மாத இறுதியில் ஐநாவில் விவாதத்திற்கு வர இருக்கும் சூழ்நிலையில் ஐநா மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் அல் ஹுசைன் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியிட்டிருக்கிற அறிக்கை இலங்கை அரசு மீது கடுமையான கண்டன மொழிகளை முன்வைத்திருக்கிறது. கடந்த 8 ஆண்டுகளாக இலங்கை அரசு தமிழர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறுகிற ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையத்தினுடைய அறிக்கை அங்கே வாழுகின்ற தமிழர்களை விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்துகிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறது. ஐநா மனித உரிமை ஆணையத்தின் சித்திரவதை என்ற வார்த்தை இடம்பெறுவது மிக மிக கவலைக்குரிய ஒன்று. இலங்கை அரசின் மீது கடுமையான கோபத்தில் ஆணையம் இருக்கிறது என்பதற்கான வெளிப்பாடு என்று ஆங்கில நாளேடுகள் எழுதுகின்றன. தனக்கு தானே தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய இலங்கை அரசு தான் ஏற்றுக்கொண்ட தீர்மானத்தையே நிறைவேற்றாமல் இப்போது மீண்டும் சர்வதேச விசாரணைக்கு நாங்கள் உட்பட மாட்டோம் என்று கூறிக்கொண்டு இருக்கிறது. தமிழர் பிரச்சனையில் என்ன நடவடிக்கை எதுவும் எடுக்கப் போகிறோம் என்பதை பற்றி திட்டவட்டமான தெளிவுகள் ஏதுமின்றி மீண்டும் தங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்ற கோரிக்கையை ஐநாவில் வலியுறுத்தி வருகிறார்கள். இதற்கு ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையம் இடமளிக்க கூடாது. அப்படி ஒரு கோரிக்கையை இலங்கை அரசு வைக்கும் என்று சொன்னால் உடனே ஐநாவின் பொதுச்சபைக்கு இந்த பிரச்சனையை மனித உரிமை ஆணையம் மாற்ற வேண்டும். ஐநா மனித உரிமை ஆணையம் அப்படி ஒரு கோரிக்கையை பொதுச்சபைக்கு அனுப்பி வைத்தால் அதை பரிந்துரையாக பொதுச்சபை ஏற்று உடனே ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அனுப்பி வைப்பதற்கு ஐநாவின் விதிகளில் இடம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு பிரச்சனை போகின்ற போது நேரடியான நடவடிக்கைக்கு இலங்கை அரசு உள்ளாக வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். இந்த பின்னணியில் இலங்கை ஆளும் கட்சியில் இடம்பெற்றிருந்த தமிழ் தேசிய கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 11 பேர் இப்போது ஐநாவுக்கு நேரடியாக கடிதம் எழுதி சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இருக்கிறார்கள். சம்பந்தம், சுமந்திரன், சேனாதிராஜா உள்ளிட்ட 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே இலங்கை அரசின் பக்கம் நின்று கொண்டு வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். இலங்கை அரசு கடுமையான நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இந்த பிரச்சனையை மேலும் அரசியல் ரீதியாக முன்னகர்த்த வேண்டிய கடமை உலக தமிழர்களுக்கும் தாயக தமிழர்களுக்கும் இருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.